விவசாயிகளுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு தாவிக்காவை விட்டால் வேற ஆள் கிடையாது, தாவிக்காலையும் ஆதவ் அர்ஜுனாவை விட்டால் வேற ஆள் இல்லை அப்படின்ற ரேஞ்சில் பேசியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா தான் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஜோசப் விஜய் கொடுக்கல, கட்சி தலைவர் அவர் இன்னும் ஓய்வில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். பாவம் மணிக்கணக்கில் நின்றுக்கிட்டு இருந்து நின்றுட்டே இந்த விருது கொடுத்தாரு இல்லையா. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ரசிகர்கள் நிறையா இருப்பாங்க போல தெரியுது விஜய்க்கு போட்டியா. எல்லாரும் சொல்லி முடிச்ச விஷயங்களை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு பேசுறது, அதுல ஒரு பரபரப்பை உருவாக்கி விடுறாங்க. சில சமயங்கள் அது பாசிட்டிவாக ஒர்க் ஆகுது. அட்லி படங்கள் இருக்குன்னு தெரியுமா, அந்த கட் அண்ட் பேஸ்ட் பண்றது, காப்பி பேஸ்ட் பண்றது, அந்த ஸ்டைலில் அட்லி ஸ்டைல் பாலிடிக்ஸு இவங்க ப அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
காப்பி பேஸ்ட் பண்ற அரசியல். ஆதவ் அர்ஜுனா அதுல க கை தேர்ந்தவராக இருப்பார் போல தெரியும்.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय।
ஆதவ் அர்ஜுனா விவசாயிகள் பிரச்சனைய பத்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் பார்த்தீங்களா?
இது எக்ஸில் போட்டிருக்கிறது இருபதாம் தேதி.
ஆமா.
ஓகே,
போட்டிருக்க அறிக்கை. அது வந்து மூணு பக்க அறிக்கை. அந்த அறிக்கைய ப போட்டோனே வந்து அப்படியே விவசாயிகள் பிரச்சனைய பத்தி பேசுறது அப்படியே ரொம்ப பரபரப்பாயிருச்சு.
பரபரப்பான தவெக
தவெகவினர் வந்து ரொம்ப நாங்க தான் முதல்ல அந்த பிரச்சனைய வந்து கையில எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த எக்ஸ் ப பக்கத்துல வந்து நெறையா பேரு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம் ஆமாம், அது தவெக தொண்டர்கள், தவெக ரசிகர்கள். இது ஆதவ் அர்ஜுனாவுக்கு ரசிகர்கள் நிறையா இருப்பாங்க போல தெரியுது விஜய்க்கு போட்டியா. இப்போ அவருடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. இது மாதிரி விச விவசாயிகளுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு தாவிக்காவை விட்டால் வேற ஆள் கிடையாது, தாவிக்காலையும் ஆதவ் அர்ஜுனாவை விட்டால் வேற ஆள் இல்லை அப்படின்ற ரேஞ்சில் பேசியிருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆதவ் அர்ஜுனா குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரமாவது பின்தங்கி இருக்கிறாரு. அதாவது எப்படின்னா, அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க இல்லையா, அந்த ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு என்டர்டெயின்மெண்ட் கலை விழா நடந்தது, என்னது விருது, சாரி விருது வழங்குற விழா நடத்துனாங்க இல்லையா.
விருது வழங்கும் விழா.
ஸோ அந்த விழாவில் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணிட்டு இருந்ததுனால இந்த விவசாயிகளை பற்றி கொஞ்சம் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்முடைய எக்ஸ்போர்ட் டீம் அவங்க, நான் சொன்ன நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவங்க ரெகுலராக ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறாங்க எக்ஸ் மட்டுமே.
ம். ம்.
அந்த ரிப்போர்ட் படி நம்ம பார்த்தோம்னா பாருங்க, ஏழாம் தேதியே அன்புமணி அவ்வளவு விரிவான ஒரு அறிக்கை இந்த பிரச்சனையை பற்றி அவ்வளவு விரிவா எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிறார். எப்போ? ஏழாம் தேதி.
ஏழாம் தேதி. ம்.
இவர் ஆதவ் அர்ஜுனா இருபதாம் தேதி. சரி, இது இப்படி இருக்கு, அன்புமணி அப்படி சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா ராம்தாஸ் அவரு போன மாசம் இருபத்தெட்டாம் தேதி, மே மாசம் இருபத்தெட்டாம் தேதியே இந்த மாதிரி விவசாயிகளுடைய பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார்.
ம்.
இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு இப்போ நம்ம ஆதவ் அர்ஜுனா, இந்த தாவிக்காவே பொதுவாகவே நம்ம பா பார்க்குறோம், எல்லாம் எல்லாம் முடிஞ்சு வருஷக்கணக்கில் போன போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பரந்தூரை பற்றி ஒரு போவார். அந்த மாதிரி முடிஞ்ச விஷயங்களை எல்லாரும் சொல்லி முடிச்ச விஷயங்களை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு பேசுறது, அதில் ஒரு பரபரப்பை உருவாக்கி விடுறாங்க. சில சமயங்கள் அது பாசிட்டிவாக ஒர்க் ஆகுது. இதில் அந்த ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணியிருக்கிறார் இப்போ, இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை, அந்த அன்புமணி சொன்னது, ராமதாஸ் ஐயா சொன்னது, இவர் நம்ம த சீமான் சொன்னது, இது அப்புறம் கம்யூனிஸ்டுகள் இடதுசாரிகள் அவங்க அவங்க சொன்னது, இது எல்லாத்தையும் சேர்த்து தொகுத்து ஒரு விரி விரிவான ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரி எழுதியிருக்கிறார்.
ம்.
மூணு பக்கம் எழுதியிருக்கிறாப்புல. இது எப்படின்னா, அந்த அட்லி படங்கள் இருக்குன்னு தெரியுமா, அந்த கட் அண்ட் பேஸ்ட் பண்ணுறது, காப்பி பேஸ்ட் பண்ணுறது, அந்த ஸ்டைலில் அட்லி ஸ்டைல் பாலிட்டிக்ஸு இவங்க ப அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
காப்பி பேஸ்ட் பண்ணுற அரசியல். ஆதவ் அர்ஜுனா அதில் க கைத்தேர்ந்தவராக இருப்பார் போல தெரியுது. ஏன்னா அதில் வரக்கூடிய இந்த தவெக பேரில் வரக்கூடிய அறிக்கைகள், இது வரைக்கும் வந்த அறிக்கைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஸ்டைலில், ஒரே மாதிரியான மொழி, அந்த டோன், அந்த ஈவன் அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரேசஸ்ஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கிறாரு, அவர் மட்டும்தான் வேலை செஞ்சிருக்கிறார் போல தெரியுது.
ம்.
அவர் பண்ணுறதுக்கு இது மாதிரி மற்ற இடங்கள்லேருந்து காப்பி பண்ணிக்கிறாரு. காப்பி பண்ணக்கூடாதுன்ட்டு இல்லை, அந்த ஆனால் அது மட்டுமே ரொம்ப காலந்தாழ்த்தி ஒன்று பண்ணிட்டு நாங்கள் தான் பெரிய பண்ணுறோம், புரட்சி பண்ணுறோம் அப்படின்ற அந்த ரேஞ்சில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எரிச்சலை வர வைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த தாவேகாவினுடைய ரசிகர்கள், ஆதவ் அர்ஜுனாவுடைய ரசிகர்கள், அவங்க ஆதவ் அர்ஜுனா சொல்கிறத மட்டும் இல்லை, அவங்க கட்சியில் விடக்கூடிய அறிக்கைகளை மட்டும் படித்தா பத்தாது. படிக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் தலைப்பை மட்டும் பார்த்துக்கிறாங்க, அது தெரியுது. அது மட்டும் பத்தாது, மற்றவங்க சொல்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறணும். இப்போ இந்த விவசாயிகள் இது நெல் கொள்முதல் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி எதுவுமே இவங்களுக்கு தெரியல. இந்த காமெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாங்களா அந்த பசங்க, ஆதவ் அர்ஜுனாவுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் இதை பாருங்க, ஒருத்தர் கூட இதுக்கு முன்னாடியே மற்றவங்க பேசிட்டாங்க அப்படின்ற அது அந்த அந்த நாலேஜே இல்லை.
ம்.
அவ்வளவு இக்னரண்டா இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவிலையுமே இவ்வளவு தூரம் முட்டாள்களா இருக்கக்கூடாது, அறிவிலிகளா இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசுறீங்க, எங்க தலைவர் இப்படி சொல்றாரு செய்யறாரு அப்படின்னு சொன்னா அதை புரிஞ்சுக்கிறலாம். எதையுமே தெரியாம மற்றவங்க உனக்கு முன்னாடி பாருங்க. இப்ப தா பாமகவில் அவங்க குடும்ப சண்டை, சொத்து சண்டை, கூட்டணி சண்டை அப்படின்ட்டு அப்பனும் பிள்ளையும் அவ்வளவு கேவலமா அடிச்சுக்கிறாங்க, தெரு தெருச்சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை, மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு உடனே உடனே முதல் ஆளா குரல் கொடுக்குறாங்க.
முதல்
அது உண்மையிலே பாராட்டணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த விவசாயிகளை பொறுத்த மட்டும் பாமக தான் தமிழ்நாட்டுல ஒன்னாம் நம்பர் கட்சியா இருக்கு. விவசாயிகளுக்கு முதல் குரல் கொடுக்கக்கூடியது எந்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா பா இது பா பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் இந்த வயது முதிர்ந்தவரா இருக்கிறாரு, அரசியல்ல இருந்து ஓய்வு பெறணும், அவரு மகனுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா.
ம்.
அந்த முதியவர் தான் முதல் குரல் எழுப்புறார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே முதல் குரல் ராமதாசுடைய குரல், முதல் குரல் எழுப்பக்கூடிய கட்சி பாமக.
ஆ, ம்.
அதுக்கப்புறம் அன்புமணி கூட சேர்ந்துடுறாரு, அவரும் வந்துடுறாரு. அன்புமணி மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச இவங்க சௌமியா கூட, சௌமியா அன்புமணி அவங்களுமே இந்த விவசாயிகளுடைய பிரச்சனையில ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க.
ம்.
விவசாயிகள் பிரச்சனைன்றதை விட இந்த இயற்கை வேளாண்மை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க.
அவங்க அந்த பசுமை தாயகம் அம் இயக்கம்.
ஒட்டு ஆஹ் பசுமை தாயகத்துல அவங்க இப்போ பொறுப்புல இருக்கிறாங்க. நான் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய அரசியல் கொள்கைகள், அவங்களுடைய அரசியல் உத்திகள் அதுக்குள்ள எல்லாம் நம்ம போகல, அதை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணி நம்ம காணொலி போட்டிருக்கிறோம்.
ம்.
ஆனா இந்த விவசாயிகள் நலன் அதை பொறுத்த மட்டும் இல்ல, there is no compromise. அவங்க வந்து அதுக்கு இடமே கொடுக்கல காம்ப்ரமைஸுக்கு. ரொம்ப நல்லா நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீங்க பாமகவுக்கு ஆதரவா இருக்கிறனாலதான் அந்த மாம்பழம் வச்சுட்டு பேசுறீங்களா பேக்ரவுண்ட்ல?
இந்த மாங்காய் பிரச்சனை பெரிய பிரச்சனைங்க. நீங்க வேற இந்த மாம்பழத்தை போட்டு இந்த வருஷம் எந்த விலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது பாட்டில் அங்கங்கன்னா அழுகி போய் கிடக்குது. காக்கா குருவிங்க தின்னது போக அப்படியே விட்டுற வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
அது அது பெரிய பிரச்சனை. அதாவது இந்த விவசாயிகள் பிரச்சனை கஷ்டப்பட்டு வெள்ளாமை பண்ணி அதை எடுத்து கொண்டு போய் கரை கரை சேர்த்து ஒரு நாலு காசு பார்க்கணும் அப்படின்னா ஐயோ அது எவ்வளவு பெரிய சிக்கல் அப்படின்றது நம்ம ஏற்கனவே ஒரு அந்த ஒரு காணொலியில அதை பத்தி லேசா பேசியிருக்கிறோம், அந்த கான்டெக்ஸ்ட்ல பேசணும்.
தர்பூசணி பேசியிருக்கோம்.
இது இந்த இதை பத்தி டீட்டெயிலா இன்னும் அடுத்தடுத்து நம்ம காணொலிகள் போடணும்னு நினைக்கிறேன், அது வரும். ம்.
சரிப்பா, இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த தொண்டர்கள் வந்து விவரம் தெரியாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா கண்டிப்பா. ம்.
இப்போ எந்த கட்சியாக எடுத்துக்கிட்டாலுமே வந்துட்டு அந்த தலைவர் இல்ல கட்சி சார்பா கூடிய வரக்கூடிய அறிக்கைக்கு தானே அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க, அதை தானே பாராட்டுவாங்க. மத்த கட்சியோடதை எப்படி முன்னுரிமைப்படுத்தி அவங்க பேசுவாங்க?
இல்லைங்க, நீங்க இப்போ உங்க கட்சியை பத்தி நீங்க பேசுறதுல பிரச்சனை இல்லை.
ம்.
உங்க கட்சி தலைவர் பாவம் அவரு இது இதுவுமே பாருங்க, ஆதவ் அர்ஜுனா தான் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஜோசப் விஜய் கொடுக்கல, கட்சி தலைவர் அவர் இன்னும் ஓய்வுல இருப்பாருன்னு நினைக்கிறேன். பாவம் மணிக்கணக்கில் நின்றுகிட்டு இருந்து நின்றுட்டே இந்த விருது கொடுத்தாரு இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, பொன்னாடை போர்த்தினாரு, அப்புறம் காசு பணம் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் சோர்வடைஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட்ல இருக்கட்டும். அதுக்கு பதிலாக தான் இவர் ஆதவ் அர்ஜுனா கொடுத்துருக்கிறாரு. ஒரு எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க கட்சிக்காரவங்க என்ன, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுறது சரியானது தான்.
ம்.
அதுல அந்த விதத்துல தாவேக்காரவங்க அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அதை மட்டும்தான் நான் தெரிஞ்சுக்கிருவேன், அது மட்டும்தான் இங்க நடக்கிற நாட்டுல நடக்கிற ஒரே உண்மை, அது மட்டும்தான் ஒரு அரசியல் செயல்பாடு அப்படின்னு முட்டாள்தனமா அறிவு கெட்டத்தனமா நம்பிக்கிட்டு இல்லைன்னா அது வேற என்ன வார்த்தை சொல்றதுன்னு எனக்கு தெ- தெ- தெரியல. ஆனா இவ்வளவு நேரோவா இருக்கக்கூடாது. கண்ணு க கட்டி அப்படியே க ஒன்றை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாத்தீங்களா? அப்படி இருந்தா நீங்க எப்படி ஒரு அ- அரசியல்லையே கூட எப்படி ஒரு ஒழுங்கான அரசியலை செய்ய முடியும்?
இல்ல, அது மாதிரி தவெக தொண்டர்கள் மட்டும் இல்ல, இல்ல எல்லா கட்சி தொண்டர்களுமே இருக்கதானே செய்றாங்க.
எல்லா கட்சிக்காரங்களுமே அப்படித்தான் இருக்காங்க. இந்த தொண்டர்கள்னு கீழே நீங்க போயிட்டீங்க அப்படின்னா இந்த வெறியில இருப்பாங்க பாத்தீங்களா, கட்சி வெறியர்கள், கட்சி தொண்டர்கள் இல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி ஆட்கள் வந்து எல்லா கட்சியிலுமே இருக்காங்க. தாவைக்கால என்ன அப்படின்னா இன்னும் அவங்க கட்சி தொண்டர்களாகவே வரல. கட் அவங்க எல்லாமே ரசிகர்களா இருக்கிறாங்க, வெறி பிடிச்ச ரசிகர்களா இருக்கிறாங்க பெரும்பான்மையானவங்க.
ம்.
அதனாலதான் இந்த மாதிரியான நமக்கு சொ- சொல்ல வேண்டியது இருக்குது.
இப்போ விவசாயிகள் பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எந்தெந்த கட்சிகளை வந்து விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குது அப்படிங்கிறது மாதிரி பார்த்துடலாம்.
ஆமா,
இப்ப தாவே தவெக பத்தி பேசுனதுனால தாவேக்காவில இருந்தே ஆரம்பிச்சிடறேன். விவசாயிகள் பிரச்சனைக்கு தவெக எந்த அளவுக்கு முன் முன்னுரிமை கொடுக்குது?
அதான் தெரியுது இல்லையா, அட்லி ஸ்டைல் அரசியல்னு நம்ம சொன்னோம் இல்லையா, ரொம்ப லேட்டாக வரும். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர்றது இல்லை. ஆனால் அவங்க தொண்டர்களை பொறுத்த மட்டும் இல்லை, நாங்கள் தான் லேட்டஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து மற்ற விஷயங்களை பற்றி அவங்களுக்கு தெரியல, அறியாமை அது.
ம்.
அந்த விதம்தான். மற்றபடி இவங்க விவசாயிகளுக்காக பெரிய அளவுல எல்லாம் போராட்டம் கிராட்டம் நடத்துறது, குரல் கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் இல்லை. அவங்க அவங்க வந்து என்னன்னா, இது வரைக்கும் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பரபரப்பாக, பாப்புலராக, ரொமான்டிக்காக, கொஞ்சம் கிளாமரஸாக பண்ண விஷயங்கள் பார்த்தா இதுதான். இந்த ச- பசங்களை கூப்பிட்டு அஹ், க- இளைய காமராஜர் பட்டம் வாங்கினார் இல்லையா, அந்த அந்த இது உள்ள பட்டம் அப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
விருது வழங்குனது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருல்ல. ம்.
காமராஜர்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்படி சொன்னாரு. ஆனால் சரி, அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம், விவசாயிகளை பத்தி நம்ம பேசிடுவோமே.
ம்.
தவெக வந்து க அதுக்கு பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல.
அப்புறம் பரந்தூருக்குலாம் போனாரு.
பரந்தூருக்கு போனாரு, எத்தனை வருஷம் கழிச்சு போனாரு?
ம். திருப்பி பரந்தூர்ல இருக்கிறவங்கள இவரை வந்து சந்திச்சாங்களே.
அதான் அவங்க அவங்க இங்க வந்து சந்திச்சாங்க.
ம்.
அவ ஆமா, அதனால என்ன நடந்துருச்சு, என்ன நடக்கும்?
எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவருங்கிறதுனால தான் சந்திச்சிருக்கிறாரு.
அதாங்க குரல் கொடுக்குற, அதுதான். அதாவது இவர் குரல் கொடுக்குறாரு, எப்ப குரல் கொடுக்குறாரு, இவருக்கு முன்னாடி எத்தனை ஆயிரம் பேர் குரல் கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்க்கணும் இல்லையா?
இவர் குரல் கொடுத்ததுனால ஒரு விசிபிலிட்டி இருந்திருக்கலாம், ஒரு பாப்புலாரிட்டி வந்திருக்கலாம், அந்த விஷயத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் பரவலாக தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் அதனால இவர் இவர் குரல் தான் ஒரே குரல் அப்படி இல்லை. இவர் குரல் ரொம்ப காலம் தாழ்த்தி வந்த குரல்.
ம்.
அந்த குரலுக்கு இது இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் தாக்கம் இல்லை இப்போ வரைக்கும்.
ம்.
பரந்தூர்ல இவர் என்ன செஞ்சிட முடியும், என்ன நடந்துட முடியும் இப்போ இவர் பேசுனதுனால, இல்லை இவரை வந்து பார்த்ததுனால?
இல்ல அதெல்லாம் ஆ- ஆண்டு
இந்த ஆளுங்க இங்க பாருங்க, அந்த அந்த விஷயத்தை நீங்க டச் பண்ணதுனால சொல்றேன்.
ம்.
அந்த டயத்துல தான் அமித்ஷாவும் இந்த பக்கம் வந்தாப்புல.
ம்.
இவங்க உண்மையிலேயே பரந்தூர்ல இருக்கக்கூடியவங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்க இந்த இதுக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் வேணும். அதாவது பரந்தூர்ல விமானத்தளம் வரும்ன்றது தவிர்க்க முடியாது, அது வந்துதான் ஆகும்.
ம்.
அது அது வந்து விஜய் இல்லை, விஜயோட அவங்க அப்பா இல்லை, அவர் தான் ரிட்டையர் ஆகிட்டார்ல, யார் வந்தாலும் பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லையா, அவங்க அப்பனே வந்தாலும் அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி யார் வந்தாலும் அந்த விமானம் விமானத்தளம் அங்கே வரக்கூடியதை தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. இது என்ன, இந்த பாதிக்கப்பட போகிற அது நெ நிலம் நிலம் கொடுக்குறாங்க இல்லையா, அல்லது நிலம் எடுக்கப்படுது இல்லையா, அந்த மக்களுக்கு உரிய காம்பன்சேஷன் கொடுக்கறத பற்றி பேசலாம்.
ம். ம்.
அதில் குரல் கொடுக்கறது உதவியாக இருக்கும். அப்படி பார்த்தா இவங்க எல்லாரும் போய் அமித்ஷாவை பார்த்து பேசியிருந்தா இதை விட பெட்டராக ஒரு இம்பேக்ட் இருந்திருக்கலாம், ரிசல்ட் கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ம்.
ஓகே, சரி. அதனால தவெகவை பொறுத்த மட்டும் இந்த விவசாயிகள் மீது இருக்கக்கூடிய அக்கறை அக்கறை இருக்கலாம். அவங்களுடைய அந்த செயல் திட்டங்கள் எல்லாம் கொள்கைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது முதல் குரல் இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, பாமக ஃபர்ஸ்ட்டுங்க அண்ட் the best இன்னைக்கு வரைக்கும் விவசாயிகளை பொறுத்த மட்டும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த சீமானு சொல்லலாம்.
ம்.
சீமான் விவசாயிகளுக்காக பேசுகிறாப்புல. அதில் சில இதில் ரொம்ப ரொம்ப இன்டென்ஸாக போவார், சில இதில் கொஞ்சம் இப்போ மேலோட்டமாக சொல்லிட்டு விட்டுறாங்க. சில இதில் இப்போ இந்த கல் இறக்குறது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கன்சிஸ்டண்ட்டாக தொடர் போராட்டம், தொடர் செயல்பாடுகள் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இது இடதுசாரிகளை நம்ம சொல்லலாம்.
ம்.
சிபிஐ சிபிஎம் இருக்காங்க இல்லையா, அந்த அந்த மாதிரியான கட்சிகள் அவங்க விவசாயிகளுக்காக கூடவே நிற்கிறாங்க.
ம்.
தொழிற்சங்கங்கள் அது அது அவங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக இருந்தாலும் கட்சின்ற அளவில் விவசாயிகளுடைய நலனை பாதுகாத்துக்கிறணும் அப்படின்றதுல அவங்க க சொ சொணங்கி போயிடுறது கிடையாது, அதை செய்கிறாங்க.
ம்.
வேற கட்சிகள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த விசிகா ஓகே, அதில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய செயல்பாடு, சமீப செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ப்ரியாரிட்டிஸ் வேறையாக இருக்குது.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் விவசாயிகளை விட்டுறது, கை கழுவி விடலை, அந்த பிரச்சனையும் அவங்க அதுக்குரிய முக்கியத்துவம் கொடுக்க தான் செய்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த மட்டும் இல்லை, காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி மக்கள் செயல்பாடுகளை எடுத்து செய்கிறதுல எங்கே இருக்கிறாங்க அப்படின்னே தெரியல.
ம்.
அவங்களுக்குள்ள இப்போ பத்து இருபது குரூப்பாக பிரிஞ்சுக்கிட்டு ஒ- ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட்டை விட்டுக்கிட்டு அது மாதிரி தான் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய பிரச்சனைக்காக ஒருமித்த குரலில் காங்கிரஸ் குரல் கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல.
ம்.
அதனால இந்த அஹ், வரப்போகிற இந்த தேர்தலை முன் வச்சு நம்ம பார்க்கும்போது விவசாயிகளுடைய ஆதரவெல்லாம் பெரிய அளவில் காங்கிரஸுக்கு இருக்குமா அப்படின்றதெல்லாம் தெரியல.
ம்.
வேற கட்சிகள் திமுக, அதிமுக, ஆ அது ஆளு ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, இல்லை மாற்றி மாற்றி ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய இந்த கட்சிகள், இவங்க ரெண்டு பேரும் விவசாயிகள்ல அவங்க ஆட்சியில இருந்தா எதிரிகளாக்குவாங்க, இவங்க எதிர்கட்சியா இருந்தா அவங்க நண்பர்களாக்கிக்குவாங்க.
ஓ! ம். ஆளுகின்ற கட்சி விவசாயிகளுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆ. ஆஹா.
இது இது கேவலமான அரசியல். இது இது திமுகவும் அதிமுகவும் பண்றது விவசாயிகளை பொறுத்த மட்டும் இல்ல, விவசாயிகளுடைய இந்த பரிதாப நிலைக்கு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான், இந்த ரெண்டு கட்சிகளும் தான்.
இவங்க ரெண்டு பேரு தான். ம்.
அதனால இது இதுக்கு முழு பொறுப்புமே இந்த ரெண்டு கட்சிகளும் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த விதத்துல இந்த ரெண்டு கட்சிகளையும் கடுமையா விமர்சனம் பண்ணி இந்த ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாப்புல.
ம்.
அது அந்த டோன் வரவேற்கத்தக்கது.
ம்.
ஆனா ரொம்ப லேட்டா அவர் சொல்லியிருக்கிறாருன்றதான் நம்முடைய விமர்சனமா இருக்கு.
ம்.
இந்த திமுக மட்டும் இல்ல, அதிமுகவும் சேர்ந்து ஒரே தளத்துல வச்சு விமர்சனம் பண்ணப்பட வேண்டிய கட்சிகள் ரெண்டுமே.
ம். அடுத்து பாஜக விட்டீங்க.
ஆ, பாஜக அந்த காங்கிரஸோட ஒப்பிடும்போது பாஜக எவ்வளவு பரவாயில்லைங்க. நல்ல ரெண்டு தேசிய கட்சிகள், தேசிய கட்சிகள் இந்த காங்கிரஸ் தான் இங்க எங்க இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
ஆனா சீட்டு விஷயத்துலலாம் ரொம்ப பெருசா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. அதை பத்தி இன்னொரு காணொலியில நம்ம பார்ப்போம் அது எப்படின்றது. பாஜக விச விவசாயிகளை பொறுத்த மட்டும் இல்ல, பாஜக தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இறங்கி செய்யல. ஏன்னா மத்திய அரசுமே இதுல இந்த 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 இதுல இன்வால்வ்டா இருக்கு.
கொள்முதல் பணம் தரணும். ம்.
அதனால அவங்க ஒன்றும் பெருசா செய்யல. ஆனா விவசாயிகளுக்கு எதிரான செயல்பாடுகளையும் அவங்க தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வெளிப்படையா எதையும் செய்யல.
ம்.
அதனால நம்ம அவங்கள பாராட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா அவங்கள கடுமையா விமர்சனம் பண்றது மாதிரி அவங்களுடைய செயல்பாடு இல்லை.
ஆனா அவங்க பணம் தரலங்கிறது தானே ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க மத்திய அரசு.
இல்லை, மத்திய மத்திய அரசு பணம் தரலன்றது இல்லை. அது it is a very complicated thing.
ம்.
Centre மட்டும் அதில் இன்வால்மெண்ட்டு அப்படின்னு பார்த்து ஆக்சுவலாக என்னன்னு தெரியுமா, அந்த விவசாயிகள் பிரச்சனை எந்த எல்லாத்தையுமே கல்வி, புதிய கல்விக் கொள்கைன்றதை எடுத்துக்கோங்க, விவசாயம் எடுத்துக்கோங்க, குடி தண்ணீர் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையுமே மத்திய அரசு கபலீகரம் செய்யுது.
ம். ம்.
இப்போ பாஜக ஆட்சி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால பாஜகவை தான் நம்ம சொல்கிறோம்.
குறை
இந்த பாஜக அரசு, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திற்கு உரிமையாக இருந் இருக்குது இல்லையா, அங்கே அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அவ்வளோ எல்லாத்தையும் அவங்க மத்திய அரசு ஆக் எடுத்துக்கிறது.
ம்.
ஆமாம், மத்திய அரசு எடுத்துக்கிறது.
தன்மையப்படுத்திக்கிறது. ம்.
கல்வியில் ஏறத்தாழ முழுசாவே எடுத்துட்டாங்க. தொண்ணூறு விழுக்காடு கல்வி வந்து ம மத்திய அரசுக்கு போயிடுச்சு.
மத்திய அரசு பக்கம் இருக்கும். ம்.
ஒன்றிய அரசுன்னு சொல்லணுமோ?
<laughs>
ஸோ அந்த அரசுக்கு போயிடுச்சு. இது தண்ணீர், குடி தண்ணீர் விநியோகம் அங்கே போயிருச்சு. எலக்ட்ரிசிட்டி அதுவும் பாதிக்கு மேலே அங்கே போயிருச்சு. இது விவசாயம், அந்த நெல் கொள்முதல் செய்கிறது கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டே வர்றாங்க. இந்த ம மாநில அரசுகள் திமுக இவ்வளோ வாய்ச்சவடாலாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஷா வந்தால் கிழிக்க முடியாது, அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது, நாங்கள் ஏ எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது, தமிழ்நாடு எப்போவுமே கெத்து அப்படின்றாரு இல்லையா?
ம்.
இந்த கெத்து எல்லாம் போயிடுச்சு. இது வெத் வெத்து சத்தம் தான்.
பெத்தா இருக்கா?
ஆமாம், சும்மா வெளியில சவடால் தான் இது.
ம்.
உள்ள வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இவங்க அதுக்கு விட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வேற வழியே இல்லை. இங்க ஆட்சி நடக்கணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் கொடுத்து தான் ஆகணும். கப்பம் கட்டுறது வெளிப்படையாக கட்டலாம், மறைமுகமாக கட்டலாம், இல்லை அவங்கள எடுத்துக்கிறதுக்கு அனுமதிச்சிடலாம்.
ம். ம்.
நாங்கெல்லாம் அப்ப வெளியில வந்து சொல்லலாம், நான் நான் நாங்க எங்க கப்பம் கட்டணும் அப்படின்னு.
ஆ.
டேய், நீ கப்பம் கட்டல, ஆனா உன் சொத்தை பூரா அவன் எடுத்துக்கிட்டானே.
எடுத்துட்டாங்க.
அந்த மாதிரி இது இது திமுக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சியில இன்னும் கொஞ்சம் வேகமா நடந்துச்சு. திமுக ஆட்சியிலையும் அந்த வேகம் குறையாம நடந்துகிட்டு இருக்கு.
ம். அப்ப திமுக வெளிவேடம் போட்டுட்டு இருக்குதா?
கண்டிப்பா கண்டிப்பா இந்த நிறைய மாநில உரிமைகள் விட்டு கொடுக்க மாட்டோம் விட்டு கொடுக்க மாட்டோம்னு இந்த பக்கம் இவங்க சொல்லி மக்கள்கிட்ட நம்மள மாதிரி ஆட்களை சும்மா அப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஏமாத்திட்டு. ம்.
ஆனா பெருவாரியான மாநில உரிமைகள் போயிடுச்சு.
ம்.
சொன்னேன்ல, எலக்ட்ரிசிட்டி, தண்ணி, கல்வி, விவசாயம் கொள்முதல், இது ரேஷன் விநியோகம், இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, பிடிஎஸ், அது எல்லாமே போயிடுச்சுங்க.
குடிநீர், கல்வி. ம். ஆமா. ம். ம்.
இங்க என்ன இருக்கு இவங்கள்ட்ட? லஞ்சம் வாங்கிக்கிறலாம், அதுக்கு அனுமதி செஞ்சிருக்கு இந்த மத்திய அரசு. கரப்ஷன் பண்ணிக்கிறாங்க, ஊழல் பண்ணிக்கிறாங்க, கமிஷனை வாங்கிக்கிறாங்க. அது அப்புறம் ஏதாவது இந்த வேர்ல்டு பேங்க்ல அந்த இதுல அதுல இருந்து பல இடங்கள்ல இருந்து கடனை வாங்கி அந்த கடனில் இவங்க இப்போ பாகம் பிரிச்சுக்கிறானுங்க.
கடன். ம்.
அதுதான் இந்த இது திமுகன்னு இல்லை, அதிமுக இருக்கும்போது அதான் நடந்துச்சு. நீ அடுத்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், இது திமுக வருதோ இல்லை அதிமுக வருதோ இல்லை கூட்டணி ஆட்சி நடக்க போதோ, அது வேற ஒரு காணொலியில் நம்ம பேசுவோம். அப்படி யார் வந்தாங்கனாலுமே நடக்க போகிறது இதுதான்.
இப்போ இந்த விவசாயிகள் பிரச்சனை வரப்போற வர வரப்போற தேர்தலை எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா விவசாயிகள் இப்போ விவசாயிகளை பாதிக்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம இதில் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பெர்சன்ட் விவசாயம் விவசாயம் சார்ந்து விவசாய கூலிகளாக இருக்கிறாங்க நம் வாக்காளர்களில்.
ம்.
அந்த நாற்பது விழுக்காடு ஒட்டுமொத்தமாக ஒருமித்த குரலில் ஒன்றாயிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ இந்த விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, தொடர் பாதிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. இது அவங்களுடைய அந்த கிரீவன்ஸ், அதாவது அந்த மனக்குறை இருக்குது இல்லையா, அந்த குறை இன்னும் அதிகமாகிக்கிட்டு தான் போகுது.
ம். ம்.
அதை நிவர்த்தி செய்யறதுக்கான முயற்சிகள்ல இந்த அரசு ஈடுபடவே இல்லை, இறங்கவே இல்லை.
ம்.
அதை செய்யறதுக்கான அந்த மைண்ட் செட்டுமே இவங்களுக்கு இல்லை. இவங்க கணக்குகள் பூராமே வேறையா இருக்கு.
ம்.
எப்படியாவது இந்த வாக்காளர்களை இப்போ ஒரு ஷார்ட்கட்டில் போயிட்டு அவங்கள இந்த இந்த வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட காசை கொடுத்து கோடிக்கணக்கில் கொடுத்து அவங்க மூலமா மக்கள் வந்து மூளைச்சலவை பண்ணி நம்ம ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடணும் அப்படின்ற அந்த மாதிரி ஷார்ட்கட்டில் தான் பார்க்குறாங்களே தவிர எல்லா கட்சியும் அப்படிதான் பார்க்குறாங்க.
ம். சொல்லு சார். ம். ம்.
இது தவெக முதற்கொண்டு எல்லாருமே அதை தான் செய்கிறாங்க. அப் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு அவங்களுடைய சார்பாக நின்று அவங்களுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாடை எடுத்து முடிஞ்சதை அவங்களுக்கு செஞ்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி ஒரு ப்ரோஆக்டிவான அரசு அப்படின்ட்டு இல்லை.
செஞ்சு ஆ. ம். அந்த மக்களுக்கு தேவையானதை செய்யறதுல அரசுக்கு என்ன சிக்கல் இருக்குது? ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க?